ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு தண்டனை கொடுத்துருக்காரு பார்வதிக்கும் கமருதீனுக்கும். வேணும் கண்டிப்பாக. ஆனால் அவங்கள தண்டிச்சிருக்கலாம். பட் எல்லா ஹவுஸ்மேட்ஸையும் தண்டிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸ், அஃபீஷியல் ஓட்டிங் வந்துருச்சு. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் அஃபீஷியல் ஓட்டிங்கில் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அன்அஃபிஷியலில் பார்ப்போம். வினோத் அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார். நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில், அதாவது நாற்பத்தோராயிரம் லீடிங்கில் இருக்காப்புல. அடுத்து வந்து முப்பது விழுக்காடுலேருந்து பதினெட்டு விழுக்காடு ஆயிடுச்சு சபரிக்கு. ஏன் அப்படிங்கிறது தெரியல, அவ்வளோ ட்ராப் ஆயிடுச்சுட்டு. கமருதீன் அடுத்து இருபத்தி இரண்டாயிரம் வாக்குகள். அடுத்து சாண்ட்ராக்கு பத்தொன்பதாயிரம் வாக்குகள். பரவாயில்ல, சாண்ட்ராக்கெலாம் ஓட்டு போடுறாங்க அப்படின்னாலே பெரிய விஷயம்தான். ம் நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். அப்புறம் வியானா அவர்களுக்கு ஒன்பதாயிரம் வாக்குகள் இருக்கிறது. ஓகே. அடுத்து எஃப்ஜே ரம்யா ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூறு, ரம்யா ஏழாயிரம். ஸோ ரம்யா இந்த வாரம் வெளியேறதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நம்ம வார வாரம் சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் அந்த செவர் எத்தனை பேரை காவு வாங்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஓகே, அதனால் ரம்யாவும் எஃப்ஜே வந்து எட்டாயிரத்தி எழுநூறு ஓட்டு, வியானா ஒன்பதாயிரத்தி இரநூறு. இந்த மூணு பேர் தான் ரொம்ப ஓட்டு கம்மி. சாண்ட்ரா, கமருதீன், சபரி, வினோத் நாலு பேர் சேவ். எடுத்து அந்த மூணு பேர்லேருந்து எடுக்கணும், அவ்வளோதான். ஸோ வியானாவுடைய கேமும் வந்து பெருசாக இம்ப்ரூவைஸ் ஆகிற மாதிரி தெரியல. அவங்க வந்து ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க, கிரிஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு ஃபீல் வந்து கிடைக்குது. அதனால் வியானா இனிமேல் வந்து குப்புறப்படுத்தி என்ன பண்ணாலும் சரி நம்மளால் வந்து டைட்டில் வின்னர் ஆக முடியாது. எஃப்ஜே ரம்யா கேம் முடிஞ்சுச்சு. ஸோ ரெண்டு பேர்னா எஃப்ஜே ரம்யா, இல்லை பசங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க, பொண்ணுங்க அதிகமாக இருக்காங்கன்னு நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரம்யா வியானா. இதுக்கு மேலே ஆசை வாய்ப்பே இல்லை. இப்போது ஒரு எவிக்ஷன் இருக்குது, டபுள் எவிக்ஷன் நான் சொல்கிற கதை. ஒரு எவிக்ஷன் இருக்குது, இல்லை மிட் வீக் எவிக்ஷன் இருக்குன்னா மிட் வீக்கில் வந்து ரம்யா தூக்கிடுவாங்க. ஒரு எவிக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வியானா இல்லை எஃப்ஜேல யாராவது ஒன்று தூக்குவாங்க, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு ரம்யாவை சேவ் பண்ணி வியானா எஃப்ஜே தூக்கினாலும் வாய் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ரம்யா வந்து அவ்வளோ பிடிக்குது எல்லாத்துக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இப்போ இந்த கோர் டாஸ்க் இதில் யார் பெர்ஃபார்ம் பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே இருக்கிறதுல யார் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், வினோத்து எனக்கு தெரிஞ்சு மிடில் ஷட்டில் தான் பண்ணுவார்னு நினைக்கிறேன். எனக்கு பெருசாக எனக்கு ஒரு அபிப்பிராயம் அவர் மேலே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஆனால் சபரி கொஞ்சம் பாயிண்டாக பேசக்கூடிய ஒரு ஆள். பட் பாயிண்ட்னா ரெண்டு விதமாக பார்க்கலாம், அப்படியும் பேசுவான் இப்படியும் பேசுவான், அந்த மாதிரியான ஒரு டைப்பு. ஸோ அதனால் அவரையும் வந்து நம்ம கன்சிடரேஷனுக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியாது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, அதனால் வெயிட் பண்ணுவோம். அடுத்து கமருதீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்காப்புல.
பாயிண்ட் பேசுறதுல. பட் அவருக்கு பேச வந்து விஜய் சேதுபதி கிட்ட முன்னாடி வராது. பட் இந்த கோர்ட் டாஸ்க்ல நல்லா பேசுவாப்புல. ஸோ கமருதீன் முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அன்அஃபிஷியலாக நான் சொல்கிறேன். ஓகே, சாண்ட்ரா கரெக்டான கேஸ் எடுத்து விக்ரமால தான் என் புருஷன் வெளியே போனான் அப்படின்ற மாதிரி வாதாடி அதுலேயும் வந்து வெற்றி பெற்றார்கள் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஏறும். இன்னும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸு சாண்ட்ராக்கு. ஸோ சாண்ட்ராக்கு மேபி பார்வதி ஃபேன்ஸ் போடலாம். ஆனால் பார்வதி ஓட்டிங் இல்லாதனா யாருக்கு அது போகுதுன்னு தெரியல. கமருதீனுக்கு போகலாம், இல்லை வந்து வினோத்து கூட போடலாம், சொல்ல முடியாது. பார்வதி ஃபேன்ஸ் வந்து யாருனாலும் போடலாம். அதே சாண்ட்ராக்கு போடுறான்னு நினைக்கிறேன். ஏன்னா சாண்ட்ராக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். பார்வதி ஃபேன்ஸ் தான் ஓட்டிங் ஃபார் சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இது பார்வதி இல்லாதப்போ ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கண்டஸ்டன்ட் ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்னா அந்த கண்டஸ்டன்ஸ் இருக்கும் பொழுது வீக்கான கண்டஸ்டன்ஸ் உங்கள் கூட ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் நீங்கள் போடாதீங்க ஓட்டு, சரியா? அதை நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா சீசன் த்ரீல அப்படி தான் தர்ஷனும் ஷெரினும் வந்தாங்க. தர்ஷனுக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ஷெரினுக்கு போட்டாங்க, ஷெரின் ரொம்ப கம்மியாக இருக்காங்கன்ட்டு. பார்த்தா ஷெரினுக்கு எங்கேயோ டேக் ஓவர் ஆகிடுச்சு, தர்ஷன் வெளியே போயிட்டான். அந்த வாரம் டைட்டாக போட்டிருந்தாங்க அந்த நாமினேஷன், அஞ்சோ நாலு பேரும் அஞ்சு பேர் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது தர்ஷனுக்கு வந்து டக்குன்னு எடுத்துட்டாங்க. அது ஃபர்ஸ்ட்டில் தான் இருந்தாங்க, அது அன்ஃபேர் எவிக்ஷன், அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த மாதிரி நிறையா தில்லுமுள்ளு தில்லாலங்கடி வேலைகள்லாம் வந்து இவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இதில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, சரியா? ஸோ இதுதான் பியானா பெருசாக பாயிண்ட் வச்சு நல்லா அனலைஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த இது வந்து ஸ்கோப் கொடுத்தாலும் ஓட்டிங் ரொம்ப கம்மி, அதனால் வெளியே எந்திரிச்ச அளவுக்கு வர முடியாது. அப்போ எக்ஸ்ட்ரீமாக அவங்க பெர்ஃபார்ம் பண்ணணும். அந்த மாதிரி அவங்க பெர்ஃபார்ம் அவங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது, சரி? அதே மாதிரி எஃப்ஜே கிட்டேயும் அதுதான், ரம்யா கிட்டேயும் அப்படி தான். ஸோ அதனால் இந்த மூணு தான் சினாரியோ. இதுதான் வந்து அன்அஃபிஷியல் ஸ்டேட் ஸ்டேட்டஸ் வச்சு நமக்கு வந்து பார்க்குறது. ஓகே, இப்போ அஃபீஷியல் வருவோம். அஃபீஷியல் பொறுத்த வரைக்கும் வினோத் தான் நம்பர் ஒன், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கமருதீன் வந்து இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சபரி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அவ்வளோதான், மூணு தான் வந்திருக்கு. சாண்ட்ரா வரல, சரியா? அஞ்சுலாம் வரல, மூணு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து வினோத், ரெண்டாவது கமருதீன், மூன்றாவது சபரி. வினோத் வந்து அஃபிஷியல் எங்கேயோ லீடில் இருக்காராம், கிட்டத்தட்ட நல்லா அசைக்க முடியாத இடத்துல இருக்கார் அப்படின்ற மாதிரி தகவல். ஸோ அதனால் நமக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், வினோத் அவர்கள் வந்து இந்த மாதிரி இருக்கும் ஓட்டு, அவருடைய டைமென்ஷன் மாறுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய point of view. Okay, so wait பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது இதில் சொல்லுங்கள். அடுத்து அன்சீனில் ஒரு விஷயம் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, ஆ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு ப்ரோமோ வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஜியோ ஹாட் ஸ்டார் தமிழில் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் வேணும்டா. உங்களுக்குலாம் எவ்வளோ தடவை சொல்கிறது, நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. ஆ
வச்சு அந்த சண்டையை கொஞ்சம் பெருசாக்க பாக்குறேன்.
எவ்வளோ தடவை சொன்னாலும் கேட்க மாட்டீங்கல்ல, இப்போ கேளுங்கடா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு பயங்கரமான ஒரு தண்டனை வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முட்டையும் பாலையும் பாம்பு கிட்ட இருந்து அழகாக்கிற மாதிரி எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்படி என்ன அப்படின்றத அந்த ப்ரொமோ நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, ஸோ அரோரா கத்துறாங்க, ஐயோ போகுதே அப்படின்ட்டு. என்னம்மா போகுது? ஆ என்ன போகுது? வீடியோ
பலமுறை சொல்லியும்
பல முறை சொல்லியும்
கேட்கிற மாதிரி தெரியல.
கேட்குற மாதிரி தெரியல. Very good.
நேற்று இரவும்
நேற்று இரவும் நைட்டை நீங்கள் மாற்றி மாற்றி பேசியிருக்கீங்க.
மொழி பேசியிருக்கீங்க.
நேரத்துக்கு முன்னாடியும்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலைல கூட பேசியிருக்காங்க உதவிங்க.
பேசிருக்கீங்க. நீங்க செஞ்ச தவறுக்கு இந்த மொத்த
நீங்கள் செஞ்ச தவறுக்கு இந்த மொத்த வீடும் பதிலளிக்க வேண்டும்.
வீடும் தண்டனை அனுபவிக்கும்.
போடு கழுதே, போடு
வீட்டுல இருக்கிற டீ, காஃபி,
போடு போடு, டீ காஃபி பால் முட்டை
ஸ்டோர் ரூம்ல வச்சிடுங்க.
முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. குத்துவாங்க இனிமேல் பார்வதி செத்தாடா. வேணும் அறிவு இருக்கா? அறிவு மூஞ்சி மொகராட்டியும் பாரு, எவ்வளோ சொல்றது. காமருதினும் பார்வதிக்கும் மாற்றி மாற்றி போய் தடவுறதுக்கும் இதுக்கு அது வெளியே போய் பண்ணுங்கடா மயிருங்களா, சும்மா உட்காந்துக்கிட்டு. சரி கோவம் வருமா இல்லையா? அரோரா அரோரா சோத்து மூட்டையாச்சே, முட்டை இல்லாமல் பால் இல்லாமல் எப்படி இருப்பாவ? உடனே இந்த அம்மா வந்து பாருங்க பார்வதி சொல்லி அவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்காங்க, மூதேவி மாதிரி பண்ணிட்டு இப்போ வந்துட்டு சாரி என்ன சாரி மூஞ்சி முகரைங்க. இவர் ஒன்று விக்ரம் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுங்க பார்வாண்டு. ஏ மூஞ்சில காட்டினா தெளிவாக காட்டு, சும்மா அப்படி உட்காந்து இப்படி ஃபிகர் பண்ணுற மாதிரி பண்ணுறதெல்லாம் என்ன வக்கறான், இதுதான் அவனை வக்கறான்றாங்க மூதேவி. குட் ஸ்டூடெண்டா அவர், யாரு குட் ஸ்டூடெண்டா? சரி, பிக் பாஸ் நம்ம நினைச்ச மாதிரியே தண்டனை கொடுத்து கிழிச்சு விட்ருக்காங்க பார்வதியும் நம்ம கம்முவையும். ஓகே, இதுதான் இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். பிக் பாஸ் இதை தான் பண்ணணும்னு எதிர்பார்த்தோம். இதுதான் எங்களுக்கும் வேண்டும். நீதி வென்றது, நியாயம் வென்றது. Thank you Bigg Boss for standing out the truth. Thank you. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்ல மீண்டும் சந்திப்போம்.